இஸ்ரேலை தாம் அங்கீகரித்ததாக பொய் பிரச்சாரம் செய்வோரை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக சாடியுள்ளார். மக்களை முட்டாளாக்கும் ஒரு பொறுப்பற்ற செயல் அதுவென வர்ணித்த பிரதமர், சமயம் என்ற போர்வையில் இப்படித்தான் உண்மைக்கு புறம்பாக பேசுவீர்களா என சம்பந்தப்பட்டோரை பார்த்து கேட்டார். ஏபெக் நாடுகளின் உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்கச் சென்றுள்ள அன்வார் அங்கு மலேசிய செய்தியாளர்களிடம் அவ்வாறு கூறினார். CNN தொலைக்காட்சியுடனான நேர்காணலில் இஸ்ரேலை அன்வார் அங்கீகரித்ததாக முன்னதாக பேச்சு கிளம்பியது. அதனை தெளிவுபடுத்திய பிரதமர், இஸ்ரேல் என ஒன்று இருப்பதை ஒப்புக்கொள்கிறேன் என கூறினேனே தவிர அதை அங்கீகரிப்பதாக கூறவில்லை என்றார். அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் ஒரு அரசாங்கத்தை எப்படி அங்கீகரிக்க முடியும்? அண்மையில் கூட ஐநா அமைப்பிலிருந்தே இஸ்ரேலை நீக்க வேண்டுமென தாம் வலியுறுத்தியதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடான ஏபெக்கில் கூட மலேசியா பாலஸ்தீன விவகாரத்தை எழுப்பியுள்ளது. எனவே தீய நோக்கத்தில் தனது கருத்தை திரித்து கூறி மலிவு விளம்பரம் தேட வேண்டாம் என சம்பந்தப்பட்ட தரப்புகளை டத்தோஸ்ரீ அன்வார் நினைவுறுத்தினார்.
பினாங்கு தண்ணீர்மலை ஆலயத்திற்கு வருகின்ற வயதானவர்களின் நலன் கருதி அங்கு மின்தூக்கி வசதி அமைக்கப்பட வேண்டும் என்ற பினாங்கு மாநில இந்து அறப்பணி வாரியத்தின் பரிந்துரையை ஏற்று மாநில அரசாங்கம் அத்திட்டத்தை சீர்தூக்கி பார்த்து அதனை செய்து தர வேண்டும் என்று பினாங்கு மஇகா தலைவர் டத்தோ ஜே தினகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் மஇகா தேசிய தலைவர் தன்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் இதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்குவார் என நேற்றிரவு நடைபெற்ற பினாங்கு மஇகாவின் தீபாவளி திறந்த இல்ல பொது உபசரிப்பில் உரையாற்றிய போது தினகரன் இவ்வாறு குறிப்பிட்டார். இதனிடையே இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பினாங்கு முதலமைச்சர் சவுகான் யூ கடந்த ஈராண்டுகளாக மத்திய அரசாங்க அளவிலும் மாநில அளவிலும் அரசியல் நிலைத்தன்மையை உறுதி செய்வதில் தேசிய முன்னணி முக்கிய தூணாக விளங்கி வருவதாக புகழாரம் சூட்டினார். மஇகா உள்ளிட்ட தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சிகளுக்கும் அதில் பெரும் பங்குண்டு. குறிப்பாக 2023 மாநில சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை தக்க வைப்பதில் அவை தோள் கொடுத்திருப்பதாக சவுகான் யூ தெரிவித்தார். பக்காத்தான் ஹராப்பான், தேசிய முன்னணி மற்றும் சபா சரவாக் கட்சிகளின் நெருங்கிய ஒத்துழைப்பு ஒற்றுமை அரசாங்கத்தை மேலும் வலுப்பெற செய்திருக்கிறது. இதன் மூலம் மக்கள் நலப் பணிகளை அரசாங்கம் எவ்வித தடங்களுமின்றி மேற்கொள்ள முடிந்ததாக முதலமைச்சர் தெரிவித்தார். கடந்த 15 ஆண்டுகளில் முதன்முறையாக மாநில மஇகா இந்த தீபாவளி உபசரிப்பை நடத்திய நிலையில் பினாங்கு மஇகா தலைவர் டத்தோ ஜே தினகரனும் கட்சி நிர்வாகிகளும் சவுகான் யூவின் 65வது பிறந்த நாளை கொண்டாடி அவருக்கு இன்ப அதிர்ச்சியை வழங்கினர். பினாங்கு முன்னாள் முதல்வரும் DAP தேசிய தலைவருமான லிம்குவான் எங் உட்பட பிரமுகர்களும் அதில் கலந்து சிறப்பித்தனர்.
பெர்சத்து கட்சியின் பூமி புத்ரா அல்லாத உறுப்பினர்களுக்கான சாயா பெர்சகுத்து பிரிவுக்கு இளையோரிடமிருந்து அதிக வரவேற்பு கிடைத்து வருகிறது. எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கான அதன் போராட்டத்தால் ஈர்க்கப்பட்டு ஏராளமானோர் அதில் உறுப்பினர்களாகி வருவதாக ஸ்லாயாங் பெர்சகுத்து தலைவர் ஆர். ரெஜின்குமார் தெரிவித்தார். மலாய்க்காரர் அல்லாதோருக்கு கட்சியில் உரிய அங்கீகாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட இந்தியர்கள் மற்றும் சீனர்கள், அதாவது பூமிபுத்திரா அல்லாதவர்கள் வந்து இணைகிற ஒரு சயாப். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து முழு உரிமையும் வந்து இந்த கட்சியில் கொடுக்குறாங்க. போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஸ்லாங்கூரில் வந்து 12, 11, if not mistaken 11 அல்லது 12 நன் முஸ்லீம் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து சீட்டு கொடுத்தாங்க. அதே போல் பல மாநிலத்திலையும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வருகின்ற காலத்துலேயும் வந்து அந்த வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சயாப்லேயும் பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து எம்பிடியாக இருக்காங்க சத்து மலேசியாவில். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டத்தோ ஸ்ரீ சஞ்சீவன் மற்றும் வைபி டாக்டர் சோங் ஃபட்ஃபுல், அவர் நம்மளோட பொங்குருசி பிஸ்குத்து மலேசியா. 2 பேர் வந்து எம்பிடி, அதாவது மஜ்லிஸ் பிபிஎன் திங்கியில் வந்து இருக்காங்க. அதனால் வந்து இந்த கட்சியில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு உரிமைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கான விஷயங்கள், இந்திய சமுதாயத்துக்கான மேம்பாட்டுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த கட்சி வந்து போராடுறாங்க.
இவ்வேளையில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது கொடுத்த பல வாக்குறுதிகளை நடப்பு அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. 2025 பட்ஜெட்டில் கூட இந்திய சமூகத்துக்கு 130 மில்லியன் ரிங்கிட் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதால் இந்தியர்கள் அதிருப்தியில் இருப்பதாக சயா பர்சகத்து தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சஞ்சீவன் கூறினார்.
ஸோ இந்தியர்கள் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அரசாங்கத்தை வந்து ரொம்ப நம்பிட்டாங்க. அவங்க எதிர்கட்சியாக இருந்தப்போ சொன்ன விஷயங்கள் நிறையா விஷயம் செய்யலை. முடிஞ்ச பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியர்களுக்கு வந்து வெறும் 130 மில்லியன் தான் கொடுக்கப்பட்டது. அது வந்து ஒரு பெரிய அதிருப்தியை இந்தியர்கள் மத்தியில் வந்து உருவாக்கியிருக்கு. இந்த வேளையில் வந்து இந்த ஒரு விஷயத்தினால வந்து இந்தியர்கள் வந்து நாடு முழுவதும் இருக்கிற இந்தியர்கள் வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க வந்து சொன்னதை வந்து செய்யக்கூடிய அரசாங்கம் இல்லை அப்படின்னு மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலை இப்படியே போணுச்சுனாக்கா எனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்த பொது தேர்தலில் வந்து இந்த அரசாங்கம், இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து மறுபடியும் அவங்க ஆட்சியில் உட்கார்றது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ மக்கள் வந்து பெர்சத்துல இருக்கிற நான் மலே விங், அதாவது பெர்ஸ்குத்து என்கிற எங்களை வந்து ஆதரித்து எங்களுக்கு வந்து கை கொடுப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
இந்நிலையில் புறக்கணிக்கப்படும் மக்களுக்கான குரலாக பர்சாத்து விளங்குவதால் ஏராளமான இந்தியர்கள் கட்சியில் இணைகின்றனர். தற்போது மொத்தமாக 30,000 முதல் 35,000 மலாய்க்காரர் அல்லாத உறுப்பினர்களை கொண்டுள்ள பர்சகத்து பிரிவில் இந்தியர்கள் மட்டும் 15,000 முதல் 20,000 பேர் வரை இருப்பதாக சஞ்சீவன் கூறினார். இன்று ஷா அலாமில் நடைபெற்ற பர்சத்து சய பர்சகத்து பிரிவின் சிலாங்கூர் மாநில மாநாட்டில் பங்கேற்ற போது அவர் இவ்விவரங்களை பகிர்ந்து கொண்டார். 200 பேராளர்கள் பங்கேற்ற அம்மாநாட்டை பர்சாத்து கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ அம்சா ஜைனுடின் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மலாய்க்காரர் அல்லாதோரை பர்சாத்து கட்சிக்கு கவர்ந்திழுக்கும் முயற்சியில் சய பர்சகத்து பிரிவினர் தொடர்ந்து ஆக்கப்பூர்வமாக செயலாற்ற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். சிலாங்கூர் மாநில பர்சாத்து தலைவர் டத்தோஸ்ரீ அஸ்மின் அலியும் மாநாட்டில் கலந்து கொண்டார்.
நாட்டில் பழமை வாய்ந்த இந்து ஆலயங்களில் ஒன்று பூச்சோங் 14வது மைலில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம். சுமார் 130 ஆண்டுகளுக்கு மேலாக பூச்சோங் வட்டார மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த ஆலயம் இப்போது அதன் அருகில் 3 மாடிகள் கொண்ட மாநாட்டு மண்டபத்துடன் மிகவும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. நேற்று இம்மண்டபத்தின் கீழ்த்தளம் திறப்பு விழா கண்ட நிலையில் சுற்றுவட்டார மக்களுக்கு அங்கு தீப திருநாளையொட்டி விருந்தோம்பல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 3 மாடிகள் கொண்ட இந்த மண்டபத்தை திருமணம் உட்பட அனைத்து சுப காரியங்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ள இயலும் என்கிறார் பூச்சோங் 14வது மைல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயமும் மண்டபத்தின் தலைவருமான டத்தோ டாக்டர் AP சிவம்.
இன்றைக்கு வந்து ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு நிகழ்வு. இந்த மண்டப ஆரம்பம் வேலைகள் ஆரம்பித்து கோவிட் காலத்துக்கு முன்னே ஆரம்பித்தது. பல தடங்களுக்கு பிறகு இன்றைக்கு கீழ்த்தளம் பூர்த்தி ஆகிடுது. இன்னும் 2 மாடி இருக்குது, அது கூடிய விரைவில் பூர்த்தி ஆகும். இந்த வேலையில் எதுக்காக வேண்டி இந்த நிகழ்வை வைத்திருக்கோம் அப்படின்னா, பொதுமக்களுக்கு ஒரு அறிமுக விழாவா, அதாவது மண்டபம் ரெடியாக இருக்குது, உங்கள் குடும்ப தேவைகளுக்கு நீங்கள் வந்து புக்கிங் செய்யலாம் அப்படின்ற ஒரு அறிமுக விழா. அந்த அறிமுக விழாவில் வந்து தீபாவளி விருந்தோடு சேர்ந்து, ஏன்னா தீபாவளி இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த தீபாவளி விருந்தோடு பொதுமக்களுக்கு இந்த அறிவிப்பு செய்யணுன்ட்டு தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு நடக்கின்றது. இப்போ கீத்தளம் வந்து இதுவும் ஒரு ஃபங்க்ஷன் ஹால் தான். இதுவும் பிரமாண்டமான சூழ்நிலையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏறக்குறைய ஒரு 400 பேர் உட்காந்து குழு குழு, அதாவது ஏர் கண்டிஷன் போட்டு நல்லா சௌரியமாக ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு ரொம்ப ஏதுவாக இருக்கின்றது. இரண்டாவது மடி வந்து எங்களோட பால்ரூம் கான்செப்டில் செய்கிறோம். ஒரு ஹோட்டல் பால்ரூம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நேர்த்தியாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஏற்பாட்டில் செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது மடியும் இவெண்ட்ஸ் ஹால் தான். ஏறக்குறைய இந்த ரெண்டாவது மூணாவது மாடி இன்னும் ஒரு 5-6 மாதத்தில் பூர்த்தி ஆகிடும். அதுக்கும் நீங்கள் பிறகு இப்போயே கூட நீங்கள் புக்கிங் உங்கள் டேட்டு வந்து பார்த்து நீங்கள் புக்கிங் பண்ணலாம். ஆக வந்து கோயில் பக்கத்திலே இருக்கிறதுனால கோயிலில் கல்யாணத்தை வைத்துட்டு இங்கே விருந்து உபசரிப்பு வைக்கிறதுக்கும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஆக அந்த மாதிரி தான் புக்கிங்லாம் வருது. கோயிலில் திருமணம் வைத்துட்டு பக்கத்திலே விருந்து உபசரிப்பு நடத்துகிறாங்க. பார்க்கிங் வசதி, முன்னுக்குள்ள நடமாட்டம்லாம் நல்லா வசதியாக இருக்கிறதுனால ரொம்ப கண்டியூசிவ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆக வந்து நீங்கள்லாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக வரும். இதில் வரக்கூடிய வருமானங்கள்லாம் வந்து நாங்கள் CSR program செய்கிறதுக்கு கோயில் நிர்வாகம் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றது. பொதுமக்களுக்கே முடிந்த அளவுக்கு பக்கத்துலேயே தமிழ் பள்ளி இருக்குது, மற்ற மற்ற கோயில்கள் இருக்குது, அனாதை ஆசிரமங்கள் இருக்குது, B40 குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்மளால் முடிந்த உதவி செய்ய முடியுமோ இதை வரக்கூடிய வருமானத்தில் நாங்கள் செய்கிறதுக்கு ஒரு கண்டிப்பாக திட்டம் வைத்திருக்கோம், செய்வோம்.
இந்த மண்டபத்தின் மூலம் கிடைக்கும் வருமானம் இந்திய சமுதாயத்திற்கும் இந்திய மாணவர்களின் கல்வி நிதிக்கும் பயன்படுத்தப்படும் என்றார் அவர். அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் செயல்படவுள்ள இந்த மண்டபத்திற்கு பொதுமக்கள் இப்பொழுதே அட்வான்ஸ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் சென்றியான் பிர்ஹாட் வழி பதிவு செய்ய தொடங்கலாம் என்றார் இதன் நிர்வாக இயக்குனர் டத்து சிவக்குமார்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் கண்டிப்பாக பண்ணலாம். 500 பேர்லேருந்து 800 பேருக்கு உள்ள கெப்பாசிட்டி உள்ள மண்டபம் இது. அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட், அதை நிச்சயதார்த்தம் பண்ணலாம். பர்த்டே ஃபங்க்ஷனு, பல கார்ப்பரேட் ஈவெண்ட் செய்யலாம், செமினாரு, ஸ்கூல் சம்மந்தப்பட்ட ஃபங்க்ஷனு, அதாவது சமுதாய சம்மந்தப்பட்ட ஃபங்க்ஷனு எல்லாமே பண்ணலாம். இந்த மண்டபம் புக் பண்ணுறதா இருந்தால் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நாங்கள் பண்ணுறதா நம்ம மூலியமாக அவங்க வந்து புக் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹாட்லைன் நம்பர்ஸ் இருக்குது, அது கால் பண்ணி நம்ம புக் பண்ணிக்கலாம். நாங்கள் என்ன செய்வோம், அந்த புக்கிங் எடுத்துகிட்டு அவங்க எல்லாத்தையுமே ஃபுல்லாக கோஆர்டினேட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த பூச்சோங் 14, அதாவது பூச்சோங் வட்டாரத்தில் வந்து பொறுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்படி ஒரு மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிரமாதமாக வரப்போகுது. அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெறும் கிரவுண்ட் ஃப்ளோர் தான். இன்னும் இதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது, அந்த மாதிரி இன்னும் 3 அடுக்கு இருக்குது. ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து இன்னும் பிரமாண்டமாக வரப்போகுது. அதாவது உள்ளே உட்கார கெப்பாசிட்டியே 800 பேக்ஸு to 1000 packs வரைக்கும் உட்காரலாம். அது நல்ல பால் ரூம், ஒரு ஹோட்டல் கான்செப்ட் பால் ரூமில் இருக்கும். ஸோ இது வந்து இந்த கோயில் நிர்வாகத்தில் எஃபர்ட்டில் தான் இது இவ்வளோ தூரமாக நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்டபம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற சுற்று வட்டாரத்தில், அதாவது ஒரு கோயில் மண்டபத்தில் வந்து இது வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பல அடுக்கு மண்டபம். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃப்ளோர் இருக்கும், 2 ஃப்ளோர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு 4 ஃப்ளோருக்கு மேலே போகுது. ஓகேங்களா? இது வந்து என்ன ஸ்பெஷல்னால் இது வந்து கல்யாணம் மட்டும் நடத்துறதில்ல, மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணலாம். அது தவிர்த்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கம்யூனிட்டி சென்டர்லாம் வச்சுருக்காங்க மேலே, லைக் லைப்ரரிஸ், அப்புறம் மற்ற மற்ற தமிழ் கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது, Bharatanatyam classes, kabaddi and all நம்ம ரிலேட்டடான இதெல்லாம் வந்து இங்கே பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு centric centre, community centric centre மாரி அவங்களோட திட்டம், கோயில் திட்டம்.
ஆலயத்தின் சமூக கடப்பாட்டு திட்டங்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கு பயனாக அமைந்துள்ள இம்மண்டபத்தின் கீழ்த்தள திறப்பு விழாவிற்கு ஆலய செயலவை உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்களும் கலந்து சிறப்பித்தனர்.
தீபாவளி விருந்தில் மதுபானங்களும் அசைவ உணவுகளும் பரிமாறப்பட்டதற்காக பிரிட்டன் பிரதமர் அலுவலகம் மன்னிப்பு கோரியுள்ளது. அவ்விவகாரம் முன்னதாக சர்ச்சையான நிலையில் 2 வாரங்கள் கழித்து அவ்வறிக்கை வெளியாகியுள்ளது. பிரிட்டன் பிரதமரின் அதிகாரத்துவ இல்லமான 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில் அக்டோபர் 29ஆம் தேதி தீபாவளி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பிரதமர் அலுவலக ஊழியர்களும் இந்து அமைப்பினரும் பங்கேற்ற அவ்விருந்தில் அசைவ உணவுகளுடன் பீர், வைன் உள்ளிட்ட மதுபானங்களும் பரிமாறப்பட்டதால் பலர் முகம் சுளித்தனர். எனினும் இது பற்றி பிரதமர் அலுவலகம் கருத்து ஏதும் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் பிரதமர் கியர் ஸ்டார்மரை சந்தித்த இந்து அமைப்பின் பிரதிநிதி ஒருவர் அச்சம்பவம் குறித்து அதிருப்தி தெரிவித்தார். மது மாமிசத்தால் பிரதமர் அலுவலகத்தின் புனிதம் பாதித்துவிட்டதாக அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் வருத்தம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் அலுவலகம் இனி இதுபோன்று நடக்காது என உத்தரவாதம் அளித்தது.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Dr. Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab family saya memang asal-usul semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak RM50,000 telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada YB Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
இந்திய உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. மருத்துவமனையின் சிசு பராமரிப்பு பிரிவில் வெள்ளிக்கிழமை இரவு 10:45 மணிக்கு திடீரென தீ ஏற்பட்டது. தகவல் அறிந்து மாவட்ட தீயணைப்பு வண்டியும் இராணுவ தீயணைப்பு வாகனமும் சம்பவ இடம் விரைந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டன. ஆனால் தீயில் கருகியும் கரும்புகையால் மூச்சு திணறல் ஏற்பட்டும் 10 பச்சிளம் குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தன. 37 குழந்தைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டன.
மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தொடக்க கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. அவ்விபத்து குறித்து கடும் அதிர்ச்சி தெரிவித்த உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் மீட்பு பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். தீ விபத்துக்கான காரணம் குறித்து உடனடி விசாரணை நடத்தி 12 மணி நேரங்களில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறும் போலீசுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.